Hi friends, welcome to the channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது தமிழ் வகுப்பில் வந்து 58வது வகுப்பு பார்க்க போகிறோம். ஸோ 58வது வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, போலி இலக்கண பகுதியிலிருந்து போலின்ற தலைப்பின் கீழே தான் பார்க்க போகிறோம். ஸோ போலி வந்து முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலின்னு 3 வகைகள் வந்து இருக்குது. ஸோ இந்த 3 வகைகளுமே தெளிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து ஜிகே சீரியஸில் வந்து ஜிகே வந்து யூனிட் வைஸாக வந்து 1000 மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒன் லைனர்ஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஜிகே சீரியஸ் ஜிகேல இருக்க முக்கியமான தலைப்புகள், எந்தெந்த தலைப்புகள் வந்து முக்கியமாக கேள்விகள் வருதோ அந்தந்த தலைப்புகளை தொகுத்து வந்து வீடியோஸாக போட்டுட்ருக்கோம். ஸோ ஜிகே சீரியஸோட பிளேலிஸ்ட்டோட வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து போலி 3 வகைகளை வந்து தெளிவாக பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு போலினா என்ன அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு வந்து 2 எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அறம் செய்ய விரும்பு, இது வந்து ஔவையாரோட வாக்கு. அறம் செய்ய விரும்புன்றது வந்து ஔவையாரோட வாக்கு. அடுத்து அறன் வலியுறுத்தல் என்பது திருக்குறள் அதிகாரங்களுள் ஒன்று. ஸோ அறன் வலியுறுத்தல்ன்றது வந்து திருக்குறளில் இருக்க ஒரு அதிகாரத்தில் ஒன்று தான் அறன் வலியுறுத்தல். ஸோ இங்கே மேலே இருக்க அறம் செய்ய விரும்பு, கீழே அறன் வலியுறுத்தல், இதில் இரண்டுமே அறம் அரண். இந்த இத்தொடர்களில் அறம் அரண் ஆகிய சொற்களில் ஒரு எழுத்து மாறியுள்ளது, ஆனால் பொருள் மாறவில்லை. ஸோ அறம் அரண், இம் இன் ஒரு ஒரு எழுத்து தான் மாறி இருக்கு, ஆனால் பொருள் வந்து மாறவே இல்லை. அறம் என்ற ஒரே ஒரு பொருளை தான் தருது. எழுத்துக்கள் மாறி இருக்கலாம் ரெண்டுத்துலையும், ஆனால் பொருள் வந்து மாறவே இல்லை. ஸோ இவ்வாறு சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு எழுத்திற்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து இடம்பெற்று அதே பொருள் தருவது போலி எனப்படும். ஸோ வந்து இந்த ரெண்டு வார்த்தையிலும் எழுத்துக்கள் வேணால் மாறி இருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்லேயா இருக்கட்டும், இடையில இருக்கட்டும், இறுதியிலையா இருக்கட்டும், இயல்பாக இருக்க வேண்டிய எழுத்துக்கு பதிலாக வேற ஒரு எழுத்து இடம்பெற்று ஆனால் அதே பொருளை தான் தருது அப்படின்னா அதுதான் போலி. ஸோ அறம் அரண் வேற வேறு எழுத்துக்கள் மாறி இருந்தாலுமே, இறுதியில் வந்து வேற வேறு எழுத்துக்கள் மாறி இருந்தாலுமே ஒரே பொருள் தான் தருது. ஸோ இந்த மாதிரி எழுத்துக்கள் மாறினாலும் ஒரே பொருள் தரத்தான் போலி எனப்படும். போலி எனும் சொல் போல இருத்தல் என்பதிலிருந்து தோன்றியது. ஸோ போலி என்னும் சொல் வந்து போல இருத்தல் என்பதிலிருந்து தான் தோன்றியது. ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க, போலி என்றால் என்ன, போல இருத்தல் என்பதிலிருந்து தான் தோன்றியிருக்கு. ஸோ போலி எத்தனை வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 வகைகள் வந்து இருக்குது. முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்ப்போம், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். முதற்போலி. முதற்போலினா ஒன்றும் இல்லை, முதல் எழுத்து வந்து மாறி அதே பொருளை தருவது. முதல் எழுத்து வந்து மாறும், ஆனால் அதே பொருளை தான் தரும். ஸோ அதுதான் முதற்போலி. எடுத்துக்காட்டு பார்ப்போம். பசல். பசலை வந்து பைசல்னு சொல்லலாம். ஸோ பா பை ஒரு எழுத்து தான் மாறுது, இருந்தாலும் ஒரே பொருள் தான் தருது. ஸோ முதல் எழுத்து வந்து மாறி இருக்கு, இருந்தாலும் அதே பொருள் தான் தருது. இதுதான் முதற்போலி. அடுத்து மஞ்சு. ஸோ மஞ்சு வந்து மைஞ்சுன்னு சொல்லலாம். ஸோ மா வந்து மையா மாறி இருக்கு, முதல் எழுத்துல வந்து மாறி இருக்கு. ஸோ முதல் எழுத்து மாறி இருந்தாலும் பொருள் அதே தான் தரதுனால இது வந்து முதற்போலி. மயல். மயல் வந்து மையல்னு சொல்லலாம். ஸோ மையா மாறி இருக்கு, முதல் எழுத்து வந்து மையா வந்து மாறி இருக்கு, இருந்தாலும் அதே பொருளை தான் தருது. இந்த மாதிரி முதல் எழுத்து மாறி அதே பொருளை தந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து முதற்போலி. ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வாறு சொல்லி முதலில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறொரு எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது முதற்போலி ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க லெட்டர் சேஞ்ச் ஆகி ஆனால் அதே பொருளை தருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து முதற்போலி. அடுத்து இடைப்போலி பார்ப்போம். இடைப்போலினா ஒன்றும் இல்லைங்க, இடையில இருக்க எழுத்து வந்து மாறி ஆனால் அதே பொருளை தந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இடைப்போலி. எக்ஸாம்பிள் பார்ப்போம். அமைச்சு, அமைச்சை வந்து அமைச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இரண்டாவது எழுத்து இடையில இருக்க இரண்டாவது எழுத்து வந்து மையா வந்து மாறி இருக்கு, இருந்தாலும் அதே பொருளை தான் தருது. ஸோ அதனால தான் இது இடைப்போலி. இளஞ்சி, இளஞ்சியை வந்து இளைஞ்சி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இரண்டாவது எழுத்து லையா வந்து மாறி இருக்கு, இருந்தாலும் அதே பொருளை தான் தருது. அடுத்து அரையர், அரையர் வந்து அரையர் அப்படின்னு வந்து ரெண்டாவது இருக்குது. ஸோ ரெண்டாவது எழுத்து வந்து அரையா மாதிரி இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்து அதே பொருளை தான் தருது. இந்த மாதிரி சொற்களோட இடையில இருக்க எழுத்து வந்து மாறி அதே பொருளை தந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இடைப்போலி. இவ்வாறு சொல்லின் இடையில் இருக்க வேண்டிய எழுத்துக்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது இடைப்போலியாகும். ஸோ இடைப்போலி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து கடைப்போலி. கடைப்போலினா இன்னும் ஈஸி. கடைசியில் இருக்க எழுத்து மாறினாலும் அதே பொருளை தந்துச்சுன்னா அது வந்து கடைப்போலி. ஸோ எடுத்துக்காட்டுக்கு அகம், அகன். ஸோ இறுதியில் இருக்க எழுத்துக்கள் வந்து மாறி இருக்கு, இருந்தாலுமே பொருள் வந்து மாறல. அகம்னாலையும் ஒன்று தான், அகன்னாலையும் ஒன்று தான். ஸோ இந்த மாதிரி பொருள் மாறாமல் கடைசியில் இருக்க எழுத்து மாறினாலும் பொருள் மாறாமல் வந்துச்சுன்னா கடைப்போலி. நிலம், நிலன், ரெண்டுத்துக்கும் ஒரே பொருள் தான். முகம், முகன். பந்தல், பந்தர். ஸோ இறுதியில் இருக்க எழுத்து வந்து மாறி இருக்கு. ஸோ இந்த இறுதியில் இருக்க எழுத்து மாறினாலையும் அதே பொருள் தந்துச்சுன்னா அதுதான் கடைப்போலி. கடைனா ஒன்றும் இல்லை, கடைசி கடைசி எழுத்து மாறி வர்றது தான் கடைப்போலி. சாம்பல், சாம்பர் ஆகிய சொற்களில் இறுதியில் உள்ள எழுத்து மாறினாலும் பொருள் மாறவில்லை. இவ்வாறு சொல்லின் இறுதியில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறொரு எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது கடைப்போலியாகும். ஸோ கடைசியில் இருக்க எழுத்து மாறினாலும் அதே பொருள் தந்துச்சுன்னா அது வந்து கடைப்போலி. ஸோ இந்த மூன்று போலிகள் இல்லாமல் இன்னொரு போலி ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா முற்றுப்போலி. ஸோ முற்றுப்போலினா ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். 5 5. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முதல் எழுத்தும் இல்லை, இறுதி எழுத்தும் இல்லை, இடையில இருக்க எழுத்தும் இல்லை, முழுமையாகவே வந்து மாறி இருக்கு. ஸோ இந்த மாதிரி முதல் எழுத்து மாறாமல், இடையில இருக்க எழுத்து மாறாமல், கடைசியில் இருக்க எழுத்து மாறாமல் முற்றிலுமே மாறி இருக்கு அப்படின்னா முற்றுப்போலி. ஸோ 5 நாளையும் ஒன்று தான், 5 நாளையும் ஒரே பொருள் தான். ஆனால் முழுமையாக வந்து எழுத்துக்கள் வந்து மாறி இருக்கு. ஸோ இந்த மாதிரி முழுமையாக எழுத்துக்கள் மாறி பொருள் ஒரே மாதிரி தந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து முற்றுப்போலி. இதில் 5 என்னும் சொல் 5 என்னும் சொல்லின் போலி வடிவமாகும். 5 என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்கள் அனைத்துமே வேறுபட்டு இருந்தாலும் அந்த 5 என்னும் பொருளையே தருகிறது. ஸோ 5 5 முழுமையாக எழுத்துக்கள் மாறுபட்டிருந்தாலும் ஆனால் ஒரே பொருளை தான் தருது. இதுதான் முற்றுப்போலி. இவ்வாறு ஒரு சொல்லில் இயல்பாக அமைந்த எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டாலும் பொருள் மாறாமல் இருப்பது முற்றுப்போலி எனப்படும். ஸோ முற்றுப்போலினா என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரையும் மூன்று வகையான போலிகளை பார்த்துருக்கோம், அதெல்லாம் முற்றுப்போலியும் பார்த்துருக்கோம். ஸோ ஒரு பொறுத்துக்க ஒன்று பார்ப்போம். பந்தர், பந்தர்ன்றது என்னது? கடைப்போலி. ஸோ பந்தல்னு வரும், கடைசி எழுத்து இல்லுக்கு பதிலாக இரு வந்திருக்கு. ஸோ இது வந்து கடைப்போலி. மைஞ்சி, மைஞ்சில் வந்து முதல் எழுத்து மஞ்சுன்னு தான் சொல்லணும், இதை வந்து மைஞ்சுன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் எழுத்து மை மாதிரி இருக்கிறதால இது வந்து முதற்போலி.
அஞ்சு. ஸோ அஞ்சு வந்து ஐந்து தான் உண்மையாகவே அதுக்கான பொருள். ஆனால் ஐஞ்சு அஞ்சு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கு ரெண்டுக்குமே ஒரே பொருள் தான். ஆனால் முற்றிலுமே எழுத்துக்கள் வந்து மாறி இருக்குது. இதனால் முற்றுப்போலி இது. அடுத்து அரையர். அரையரை வந்து அரையர் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது எழுத்து வந்து ரையா மாறி இருக்குது. ஸோ இதனால் வந்து இடைப்போலி. ஸோ இது வரைக்கும் போலிகள் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து இலக்கணம் தொடர்பான செய்திகளுக்கு வந்து நம்ம சேனல் subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஜிகே சீரியஸில் இருக்க முக்கியமான தலைப்புகளை பார்க்கறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜிகே சீரியஸ் பிளேலிஸ்டோட லிங்க் கொடுக்குறேன். கண்டிப்பாக கிளிக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.